பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராஜினாமா செய்ய இருக்கிறார். அந்த இடத்திற்கு ரேஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து yogi adithyanath. புல்டோசர் அரசு அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வந்து அது ஒரு பெருமைக்குரிய விதமாகவும் உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து கேள்விக்குட்பட்டே வருகிறது. இஸ்லாமியர்களுடைய வீடுகள் குறிப்பாக குறிவைத்து தாக்கப்படுகிறது, தகர்க்கப்படுகிறது. இடிக்கப்பட்ட வீட்டிற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இடிக்கப்பட்ட வீட்டுக்கு அருகே ஒரு சிறுமி நிராகத பாணியாக புத்தகத்தை கையில் ஏந்தியவாறு அழுது கொண்டிருந்திருக்கிறாள். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த வாரத்துல ஒரு பரபரக்க ஒரு செய்திகள் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் நினைவு இருந்திருக்கும். பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராஜினாமா செய்ய இருக்கிறார். அந்த இடத்திற்கு ரேஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து yogi adithyanath. yogi adithyanath தான் வந்து ஒரு ஆகச்சிறந்த முதலமைச்சராக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வந்து இருக்கிறாரு. அவருடைய அந்த ஒரு மாடல், அவருடைய நிர்வாகம் தான் ஒரு அழகிய முன்மாதிரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதாவினர் ஆளக்கூடிய இல்லை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் வந்து ஒரு பெருமைப்பட பேசுவார்கள். அதாவது டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு நம்முடைய மத்திய அரசை வந்து சொல்லுவாங்க. அதாவது அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்களையும் சேர்த்து. அதற்கு நிகராக புல்டோசர் அரசு அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் வந்து ஒரு வெகுவாக ஒரு சர்ச்சைக்குரிய விதமாகவும் அது ஒரு பெருமைக்குரிய விதமாகவும் அது வந்து பாரதிய ஜனதாவினரால் வந்து பரப்புரை செய்யப்பட்டது. அந்த புல்டோசர் அரசாங்கத்தை, அந்த yogi adithyanath அவர்களுடைய அரசாங்கத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக இருக்கக்கூடிய மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்து கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செய்திருக்கின்றார். அது என்ன கண்டனம், எந்த விவகாரத்தில் ஒரு வழக்கில் வந்து அவர் கண்டனம் தெரிவித்தார்? இதே போலதான் உச்சநீதிமன்றத்தினுடைய வேறொரு அமர்வு கடந்த வாரம் ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தது. புல்டோசரை வந்து வைத்து இடித்ததனுடைய விவகாரம் சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பொறுப்பேற்றது முதல் ஜனநாயகத்தை சரிவர வந்து நம்ம நிறைவேற்ற வேண்டும், பொறுப்போடு நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு செயல்பாட்டோடு அவர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று தான் நம்ம வந்து சொல்லணும். அது பல உதாரணங்களை வந்து நம்ம காட்டலாம். உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கத்தினுடைய இந்த செயல்களை வந்து கடுமையாக அவர் கண்டித்திருக்கிறார். குறிப்பாக ரொம்ப கடுமையான வார்த்தைகளை போட்டு அவர் உத்தரப்பிரதேச அரசாங்கத்தை வந்து அவர் கண்டித்திருக்கிறார்.
குறிப்பாக இது மாதிரியான செயல்கள் வந்து மனதை வந்து ஒரு ஓரமாக வைத்துவிட்டு இது மாதிரி மனிதாபிமானமற்ற செயல்களால் தான் வந்து இப்படிலாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கடுமையான தன்னுடைய கண்டனங்களை வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கத்தின் மீதும் காவலர்கள் மீதும் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். யார் இந்த சஞ்சீவ் கண்ணா? அதே போல உத்தரப்பிரதேச அரசாங்கத்தின் மீது இப்படியான ஒரு விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காரு. என்ன விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். உத்தரப்பிரதேசத்துல வந்து நொய்டா என்கிற நகரத்துல வந்து தேபு சிங் மற்றும் தீபக் சிங் ஆகிய இருவர் வந்து ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை வந்து அவர்களுக்கு ஏற்படுது. ஸோ இவர் ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்திருப்பார் போல, அவர் வந்து தர மறுப்பதாகவும் அல்லது தர இயலாத ஒரு சூழ்நிலை இருப்பார் என்கிற ஒரு போலதான் அந்த ஒரு வழக்கு. இது வந்து சாதாரண ஒரு சிவில் வழக்காகத்தான் வந்து கருதப்படும், ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை. ஆனால் மாறாக உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை இதை குற்றவியல் வழக்காக வந்து பதிவு செய்கிறது. இந்த வழக்கினுடைய விசாரணை நொய்டாவினுடைய நீதிமன்றத்திலே வந்து நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு எதிராக அந்த சம்பந்தப்பட்ட இந்நபர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் போய் இது மாதிரியான இந்த வழக்கு வந்து ஒரு சிவில் வழக்காகத்தான் பதிவு செய்திருக்க வேண்டும், ஆனால் காவல்துறை மாறாக குற்றவியல் வழக்காக வந்து பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு மனுவை வந்து போடுறாங்க, வழக்கு வந்து தொடுக்கிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இது தலைமை நீதியரசராக இருக்கக்கூடிய மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய அமர்வுக்கு வருகிறது. அவர் குறிப்பிடுகின்றார், இது வந்து தொடர் கதையாக இருக்கிறது உத்தரப்பிரதேசத்திலே. உத்தரப்பிரதேசத்திலே இந்த வழக்கு, இது மாதிரியான வழக்குகள், சாதாரண சிவில் வழக்குகள் எல்லாம் காவல்துறையினர் தொடர்ந்து குற்றவியல் வழக்குகளாக வந்து பதிவு செய்கின்றனர், இது தவறான ஒரு போக்கை கடைபிடிக்கின்றனர் என்று சொல்லி கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். மேலும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, ஒரு படு மோசமான நிலையில் உத்தரப்பிரதேசத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இருக்கிறது என்று கடுமையான ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கின்றார் தலைமை நீதியரசராக கூடிய ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள். அதே போல கீழமை நீதிமன்றத்தில் வந்து அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கு அல்லவா, நொய்டா நீதிமன்றத்துல, அந்த நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கும் தடை விதித்திருக்கிறார் நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள். அதாவது கடந்த வாரம் வந்து prayagraj என்ற அந்த நகர்ல வந்து புல்டோசரை வச்சு மாவட்ட நிர்வாகம் வந்து இடிச்சிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விவகாரமா வந்து உருவெடுத்துச்சு உத்தரப்பிரதேசத்துல. அதாவது இதோட பின்னணி என்ன பார்த்தோம் அப்படின்னா, சமூக விரோதியாக அறியப்பட்ட அத்திக் அகமது என்ற நபர் கடந்த 2023ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். இவருக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டி அந்த பிரயாகராஜில் வந்து இருந்திருக்குது. அந்த பிரயாகராஜினுடைய அவருடைய அந்த இடத்தை வந்து கண்டறிஞ்சு உடனடியாக அந்த இல்லத்தில் இருக்கக்கூடியவர்களை, குறிப்பாக அந்த பெயர்கள் கூட வாசிக்கிறேன், வழக்கறிஞர் ஜுல்பிகர், அதே போல ஹைதர், பேராசிரியர் அலி அகமது உட்பட 5 பேர் வந்து அந்த இல்லத்துல வந்து வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவு பேர் முஸ்லிம்களுடைய பேராக இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். உத்தரப்பிரதேச அரசாங்கத்தினுடைய இந்த நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து கேள்விக்குட்பட்டே வருகிறது. இஸ்லாமியர்களுடைய வீடுகள் குறிப்பாக குறிவைத்து தாக்கப்படுகிறது, தகர்க்கப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இது மேலும் வலு சேர்க்கும் விதமாக இருக்கிறது. அந்த மாவட்ட நிர்வாகம் அவசர அவசரமாக ஒரு போஸ்டரை, அதாவது அந்த நோட்டீஸை வந்து ஒட்டுகிறது. நோட்டீஸை ஒட்டிய பிறகு அவர்களை அந்த இடத்துல வந்து அப்புறப்படுத்த வேண்டும், காலி செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல் செய்கிறது. நோட்டீஸ் ஒட்டிய மறுநாளே அந்த மாவட்ட நிர்வாகம் புல்டோசரை எடுத்துக்கொண்டு சென்று அந்த வீட்டை இடிக்கக்கூடிய சம்பவம் நடக்கிறது. சம்பந்தப்பட்ட நபர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். அவர்கள் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செய்கிறார்கள். நீதியரசர்கள் எப்படி வந்து அவர்களுக்கு பதிலளிப்பதற்கும் அரசியல் அமைப்பு சட்டம் அவர்களுக்கு குடியிருக்க வேண்டும் என்ற அந்த உரிமையை நீங்கள் எப்படி பறிப்பது? இது அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா? இது வந்து அப்பட்டமான ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் இல்லையான்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் வந்து இந்த பெஞ்ச் கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து இந்த விசாரணைக்கு வந்தபோது அவர்கள் தெரிவித்தார்கள். சட்டம் ஒழுங்கு மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது என்று அப்போதும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. கடந்த வாரம் மேலும் இடிக்கப்பட்ட வீட்டிற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். அதே போல அது நீதியரசர்கள் வந்து இன்னொரு ரொம்ப மனமுருகி வந்து இந்த விஷயத்தை வந்து விவரிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வந்து மனிதாபிமானமற்ற செயல் இது வந்து எங்களை வந்து ரொம்பவே ஒரு டென்ஷன் ஆகியிருக்கு இந்த வழக்கு, இந்த அளவுக்கா நீங்க வந்து எல்லை மீறி இந்த அளவுக்கா போவீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஒரு வீடியோ காட்சிகள் கூட அந்த இடிக்கப்பட்ட பொழுது, அம்பேத்கர் நகரிலே இடிக்கப்பட்ட பொழுது ஒரு வீடியோ காட்சிகள் கூட சமூக வலைத்தளங்கள்ல வந்து வைரல் ஆயிருக்கு. இடிக்கப்பட்ட வீட்டுக்கு அருகே ஒரு சிறுமி நிராகத பாணியாக புத்தகத்தை கையில் ஏந்தியவாறு அழுது கொண்டிருந்திருக்கிறாள். அந்த வீடியோ காட்சிகளும் அந்த சமயத்திலே ஒரு வெகுவாக அந்த பகுதிகளில் வந்து வேகமாக பரவி இருக்கக்கூடிய காட்சியும் பார்க்கிறோம். இதையும் வந்து அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இதெல்லாம் கண்டீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி. ஆக இதுல நம்ம எல்லாம் என்ன தெரிய வருகிறது? இதுதான் வந்து ஒரு அழகிய முன்மாதிரியான ஆட்சியா? இந்த அழகிய முன்மாதிரியான ஆட்சியை வைத்துதான் வந்து பிரதமர் ரேஸுக்கு மாண்புமிகு yogi adithyanath அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ சட்டம் ஒழுங்கையும் அவர்கள் வந்து கேள்விக்குட்படுத்தி வருகின்றனர். ஹோலி பண்டிகையின் போது கடந்த மாதம் வந்து நம்ம பார்த்திருந்தோம். அதாவது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை வாரம் வாரம் வருகிறது, எங்களுக்கு ஹோலி பண்டிகை ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது, அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று இதுவரை கண்டிராத வகையில் முதல் முறையாக வந்திருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் வந்து விட்டு கொடுக்க வேண்டும். உங்கள் மீது ஏதேனும் சாயங்கள் பட்டுவிட்டால் உங்களுடைய வெள்ளை ஆடையிலே நீங்கள் வந்து அதை சகிப்பு தன்மையோடு நீங்கள் வந்து அணுக வேண்டும். மேலும் பள்ளிவாசல்களிலே தார்பாய்கள் போட்டு மூடப்பட்டன. பல நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்கள் வந்து மூடப்பட்டன அந்த தினத்திலே. இவைகளெல்லாம் பார்த்தோம். இவைகளெல்லாம் உள்ளடக்கி இது மாதிரியான அசாதாரண சூழ்நிலைகள், இது மாதிரியான நிர்வாக சீர்கேடு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இவைகளெல்லாம் சுட்டிக்காட்டி தான் யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசை இந்த வழக்கு, நான் சொன்னேன் அல்லவா, சிவில் வழக்கை குற்றவியல் வழக்காக வந்து இவர்கள் பதிவு செய்திருக்கிறார் என்று முன்னதாக குறிப்பிட்டிருந்தேன். அந்த வழக்குக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கூடுதலாக இன்னொரு தகவலையும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. சம்பல் மாவட்டத்தினுடைய ஒரு பள்ளிவாசலிலே அந்த ஆய்வுக்கு உட்படுத்தலாம் என்ற ஒரு உத்தரவை வந்து முன்பிருந்த ஒரு நீதியரசர் பிறப்பித்திருந்தார். அப்போது ஆய்வுக்கு வந்திருந்த அதிகாரிகள் மீது நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்லி அங்கிருந்தக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் மத்தியிலும் மற்றும் காவல்துறைக்கும் வந்து தகராறு ஏற்பட்டு 5 பேர் வந்து அதுல வந்து பலியான சம்பவத்தையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அப்போ நமக்கெல்லாம் ஒரு கேள்வி வந்துச்சு. 1991ஆம் ஆண்டு நம்ம வந்து சட்டம் ஒன்று இயற்றணுமே பார்லிமெண்ட்ல, பாபர் மசூதியை தவிர்த்து 1947 வழிபாட்டு தலங்கள் எவ்வாறு இருக்கிறதோ அது அவ்வாறாகவே கடைபிடிக்கப்படும், அது வந்து பழங்காலத்தினுடைய வரலாறுகள் எல்லாம் வந்து தோண்டி துருவப்படாது அப்படின்ற ஒரு அழகிய ஒரு சட்டத்தை ஒன்று இயற்றினோமே பார்லிமெண்ட்ல, அது என்ன ஆச்சு, அது என்ன நிலைமையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு நம்மெல்லாம் வந்து நினைச்சிட்டு இருந்தோம் சம்பல் விவகாரத்துல. நீதியரசர்களே இப்படி ஒரு உத்தரவு போடுகிறார்களே, சட்டத்தின்படி நீதி வழங்கக்கூடிய நீதியரசர்களே அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் நமக்கு ஏற்பட்டது. ஆனால் அவை நிலைநாட்டும் விதமாக ஜனநாயகம் வந்து இன்னும் வந்து ஜனநாயகம் இன்னும் வந்து கேலி கூத்தாகவில்லை, இன்னும் ஜனநாயகம் வந்து இந்த நாட்டிலே நிலைத்திருக்கிறது அப்படின்ற உறுதி செய்யும் விதமாக 1991 பார்லிமெண்ட்ல போடப்பட்ட அந்த ஒரு மசோதாவின் அந்த சட்டத்தினுடைய விதியின்படி சம்பல் மாவட்டத்திலே அந்த மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆராய்ச்சிக்கு, அந்த விசாரணைக்கு தடை விதித்தது இதே மாண்புமிகு புதிதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா அவர்களே. ஆகையினால இது மாதிரியான பல நீதியை நிலைநாட்டும் விதமாக, ஜனநாயகத்தை உறுதி செய்யும் விதமாக அவருடைய செயல்பாடுகளும் பார்த்திருக்கிறோம். அதை தொடர்ந்துதான் அவர் இந்த உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசாங்கத்தை கடுமையாக கண்டனத்திற்கு உட்படுத்தியிருக்கிறார். ஆகையினால இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவினர்களாக இருக்கட்டும், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவுடைய காரியகர்த்தாக்களாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேசத்தை தான் ஒரு பவராக காட்டுவாங்க. அங்கதான் ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலம் என்பது போல. ஆனால் அதனுடைய நிலை இவ்வாறாக இருக்கிறது. அதனால இதுவே இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது வரக்கூடிய தேர்தல்களிலே நிச்சயமாக இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் போகிறது. எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கடந்த நாடாளுமன்றத்தில் உத்தரப்பிரதேசத்தில் தான் ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் ஏற்படும்னு சொன்னாங்க. அந்த ஸ்வீப் ஏற்படுமா அப்படின்லாம் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் தேர்தலினுடைய ரிசல்ட் வந்து நேர் மாறாக வந்து வந்ததை பார்க்கிறோம். பாதிக்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து சமாஜ்வாதி மற்றும் காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெற்றதை நம்ம பார்க்கிறோம். பிரதமர் அவர்கள் 6 கட்டம் வரை வந்து பின்னடைவை சந்தித்தாருங்கிற ஒரு செய்திகளை நம்ம பார்த்தோம். 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. இதுக்கு முன்னாடிலாம் எத்தனை லட்சங்கள் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாருன்னு நமக்கே தெரியும். ஆகையினால ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது yogi adithyanath அரசு அவர்களும் பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பொருட்பட தான் இது வந்து பார்க்க வேண்டும் என்று கூறி இ தமிழ் நியூஸை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு தாருங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.